டேய் நம்பி, பணத்துல மட்டும்தான் நான் மேல, நீங்க எல்லாம் கீழே.
பாஸ் பாஸ் சரிங்க பாஸ்.
சரக்குல எல்லாம் ஒரே சமந்தான்.
Okay pass.
Ninety நைன்டியா கட் பண்ணு.
ஊத்துறேன் பாஸ்.
ஏன்னா கொம்பேரி கோப்ரா வந்த விஷயத்த நாலு டிஸ்ட்ரிக்ட் புரோக்கர்ட்டையும் தெரிவிச்சாச்சு.
ம் ஓகே
அவன் பல பிகர்களோட, அதாவது பல பொண்ணுங்களை வெரைட்டி வெரைட்டியா கொண்டு வந்துகிட்டே இருப்பானுங்க.
சரிங்க.
எவன் எவன் கூட வந்துட்டு இருக்கான்னு எனக்கு அங்க இருந்து இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டாரு.
தண்ணி எடு.
ஓடிப்போ ஓடிப்போ, சரக்குன்னா உட்காந்துட வேண்டியது.
ஏய், அங்க ஒரு புதர் தெரியுதுல்ல, அந்த புதரை தாண்டி அந்த பக்கம் போனோம்னா தெரியும்டா.
ஏய், புதர் என்னடா நகருது?
சொல்றேன் மாப்ள.
நம்ம பிளான் படி அந்த திவ்யா புள்ளைய தூக்கிட்டு களவாணி பறி நோக்கி தானே வந்துட்டு இருக்கேன். சத்யாவும் அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களும் எங்களை துரத்திட்டு வரானுங்கடா.
சரி சரி, யாரு சத்யா தானே?
அவன் தான் அவனை முந்திரி காட்டுல வச்சு நம்ம பசங்களோட வந்து தீர்த்துங்கடா.
அண்ணன் தம்பி கூப்பிட்டு பாரு, மாமன் மச்சான் கூப்பிட்டு பாரு, உதவின்னு கேட்டு பாரு, யாரு வரா கூப்பிட்டு பாரு, நண்பனை கூப்பிட்டு பாரு, அவன் உயிரையும் கொடுப்பான் பாரு, அவன் உயிரையும் கொடுப்பான் பாரு. நண்பர்கள் நற்பணி மன்றமடா இது, நண்பர்கள் நற்பணி மன்றமடா.
கோப்ரா பாஸ், ஒரு புதர் வந்துட்டு இருக்கு பாஸ்.
அது புதர்ல பாஸ், ஒரு வேன் மாதிரி தெரியுது பாஸ்.
நிறுத்துறா நிறுத்துறா.
ஏய் பாத்து, ஏய் தூக்கு,
பாத்து பாத்து.
மெதுவா மெதுவா.
முதல் போனியே தூக்கிக்கிட்டு வராங்க.
நீங்க தான் கொம்பேறு கோபுராவா?
ஆமா.
இந்த பொண்ணை வச்சுக்கிட்டு பணத்தை கொடுங்க.
பணத்துக்கெல்லாம் நான் பணம் கொடுக்கறது இல்லடா.
ஆனா மயக்கம் ஊசி போட்டு கொண்டு வந்திருக்கோனே, மயக்கத்துல கிடக்குதுண்ணே.
சரக்கு சூப்பரா இருக்கு.
உயிருக்கு தான் பாப்போம்.
பாருண்ணே, அதெல்லாம் இருக்கு.
ஓ, பாதி பணத்தை கொண்டு வந்திருக்க, பாதி பணத்தை வாங்கிக்க. நான் வழக்கமா ஒரு ஃபிகருக்கு ஒரு லட்ச ரூபா கொடுப்பேன். ஐம்பதாயிரம் ரூபா கொடுறா.
அண்ணா ஒரு நிமிஷம், திருக்கோடியூருங்கிற ஒரு ஞாபகம் இருக்கா? பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஊர் திருவிழாவில் திவ்யாங்கிற ஒரு சின்ன பொண்ணை கடத்தும் போது அவ உங்க கையை கடிச்சு அப்பு புள்ளன்னு கூட்டு ஊர் மக்கள்கிட்ட மாட்ட விட்டால அவ தான் இவ.
இல்லையா
அண்ணே
தம்பி, நான் யாரு ரெண்டு பேத்த இத்தனை வருஷமா கொல்லணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தனோ அதுல ஒருத்தியை இப்ப கூட்டு வந்துட்டேன். கொஞ்சம் பொறு இல்லையா?
அண்ணே,
நம்ம எடுத்துட்டு வந்த ஒட்டுமொத்த படத்துல பாதி இந்த தம்பி கொடு.
பாதியா?
குர்ரா, எவ்வளவு பெரிய பொக்கிஷம் எடுத்து வந்திருக்கான் தம்பி. நானக்கு பாக்குற தம்பி, சந்தோஷமா வச்சுக்கங்க.
அப்படி வாங்க வலிக்கு.
இவளை நான் சந்தோஷமா கொல்ல போறேன்.
டேய் மாயாண்டி அவங்க ஆளுங்க அங்க நிக்கிறாங்கடா. டேய் நம்ம திவ்யா அங்க மயக்கமா படுக்க வச்சிருக்காங்கடா.
ஏய் ஆமாடா மச்சான், திவ்யாடா அது.
டேய் டேய் சத்யா, டேய்
புறப்படுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
எப்பட்றா அண்ணன் எப்படி?
தம்பி, இவ மூஞ்சில தண்ணி அடிச்சு கொஞ்சம் எழுப்பு.
பாஸ்? சரிங்க பாஸ். Okay boss.
ஆயிரம் இருந்தாலும் அவ்வளவு பணத்தை கொடுத்து தப்பு பாஸ்.
டேய் செல்லையா, இந்த கோப்ராவை இன்னும் சரியா புரிஞ்சுக்கல.
பாஸ் கோப்ரா பாஸ், மொத்த அமௌண்ட்டையும் திருப்பி கலெக்ட் பண்றீங்களே பாஸ்.
என்னடா அதான்டா கோப்ரா. டேய் நம்பி, பணத்தை போய் எடுத்துட்டு வா.
Boss okay boss.
போ போ, சீக்கிரம் எடுத்துட்டு வாடா.
பாஸ் இந்தாங்க பாஸ்.
ம் டேய் நம்பி, அந்த விறகெல்லாம் எடுத்து வச்சு இவளை கொளுத்துங்கடா.
ம்
டேய் நான் எப்படியாவது போய் திவ்யாவை காப்பாத்தணும்டா.
என் கண்ணால பார்க்கணும்.
டேய் தூக்கு தூக்கு.
ம் ம்
கொண்டு போங்க.
டேய் அவளை வச்சு கொளுத்த போறானுடா.
<laughs>
திவ்யாவை யாரோ எரிக்கிறாங்களா? திவ்யா எரியிறாளா? டேய், விறகுக்குள்ள எரியிறாளா? திவ்யா எரிக்கிறாங்களா? சத்யா, திவ்யா எரியிறாளா? சத்யா எங்கடா இருக்கீங்க? வாடா. திவ்யா எரிக்கிறாங்களா? சத்யா, டேய் என்னடா நடக்குதுங்க? ஏன்டா திவ்யாவை காப்பாத்த மாட்டீங்க? சொல்றா, ஏன்டா எல்லாம் கம்முனா இருக்கீங்க? சொல்லுங்கடா.
டேய் சொல்கிறேன்டா, என்ன நடந்ததுன்னா.
எங்க தீப்பெட்டி காணுமே, எங்கே போயிருக்கேன்? சில்லைண்ணா, உன்னோட தீப்பெட்டி இருக்கு,
நான் எங்கப்பா சிகரெட்லாம் குடிச்சிருக்கேன்?
செக் பண்ணி பாரு, இருக்கு பாரு.
இல்லப்பா சொல்றேன்ல.
இல்லையா? சரிவா, பாஸ்ட் போய் கேட்கலாம்.
ஓகேவா?
டேய் சிக்கன், ஏதாவது ஐடியா சொல்டா.
டேய், மித்த நேரத்துல ஏதாவது ஐடியா சொல்லலாம்டா. இந்த பதட்டத்துல ஒண்ணுமே புரியலடா. யாரா சொல்லுங்களேடா.
ட்ரெஸ் மாத்திட்டியா?
ம் ஓகே.
சூப்பராக எரியுது பாரு சில்லையா.
பஜ்ரங்கி தெரியுடா.
பாஸ், அவன் நல்லா எரிஞ்சிட்டு இருக்கா பாஸ்.
அப்ப திவ்யா எங்கடா?
டேய் அங்கே பாருடா.
இப்ப தெளிவாயிட்டலடா.
டேய் கொம்பேரி கோபுரம் இருந்து போய் எப்படிடா தப்பிக்கிறது?
டேய் அதுக்கு ஒரு வேலை பண்ணுறேன் பாருடா.
ஆ, கொம்பேரி கோபுராவா? இல்லை, இவன் பொம்பளை பிள்ளைகளை கடத்த அக்யூஸ்டா? ஏன்னா எங்க இருந்து பேசிய? என்னது களவாணி பாறையில இருந்தா? ஏ கொம்பேரி கோபுரா, உன்னை நான் எப்படி மடக்கணும் பாத்தியா? என்கிட்ட சரணடைஞ்சிரு, தப்பிக்க நினைச்ச சுட்டுருவேன்.
டேய், நீ என்ன டென்ஷன் ஆகுற?
டேய்
நமக்கு என்ன போலீஸ் புதுசா?
அதானே.
லட்சம் பேரை சுட்டிருக்கோம். தமிழ்நாட்டுல இவன் லட்சத்துக்கு ஒண்ணு. இப்ப பாடுறா, கேப் போட்டு அடிக்குது பாடுறா.
ஏய், உங்க துப்பாக்கியில குண்டு இல்ல, என்கிட்ட இருக்கு.
அண்ணா
என்ன பயப்படுற? கொம்பேரி கோப்ராட்ட வேலை பார்க்கறோம், பயப்படக்கூடாது. கோப்ராவை நம்பினோர் கைவிடப்பட்டார். அவன் துப்பாக்கியில புல்லட் இருக்கலாம், ஆனா கொம்பேரி கோப்ராவுக்கு மூளை இருக்கு. இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர்,
என்ன என்ன
சரண்டர் ஆகுற.
ஏதோ மும்பை ஸ்டைல்ல ஏதாவது பண்ணோம்னு பார்த்தா கைய காட்டுதான்.
இதுவும் மும்பை ஸ்டைல் தான்.
கிழிஞ்சுது.
ஒன்று ரெண்டு மூணு. மாப்பிள்ள, இதை புரிய தப்பா நினச்சிக்காத. சத்யாவுக்கு திவ்யாவை ஏற்பாடு பண்ணி கொடுத்த மாதிரி எனக்கும் என் ஆளு குண்டுருக்கும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன்னா நீ தொழில பெரிய ஆளாயிருவடா.
என்னது ஏற்பாடா?
பகைவனை அழிக்கணும்னு போராடுறதை விட பகையை அழிக்கணும்னு போராடி ஜெயிச்சோம்னாக்க எல்லார் வீட்டிலையும் ஒற்றுமை, சந்தோஷம். இதே மாதிரிதான்.
ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள போகணுமா? எங்க யாராவது பேசுறதுக்கு கிடைச்சா போதும், பேசிட்டே இருப்பீங்களே. வாங்க போலாம்.
நல்லா அடிமா அடி.
இருமா இருமா இருமா.
இப்படி பேசுவியா?
ஏமா அவனை போட்டு அடிச்சிட்டு இருக்க?
அங்கிள், சத்யாவை திவ்யாக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ண மாதிரி இந்த குண்டு பொண்ணை இவனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ண சொல்றான்.
அட இதுக்கு தானா? எனக்கு கூட இன்னொரு கல்யாணத்துக்கு வந்தா ஏற்பாடு பண்றான்.
என்னது, உங்களுக்கு பொண்ணு பார்க்க சொன்னீங்களா?
கோவப்படாத கௌசல, நம்ம அறுபதாம் கல்யாணத்தை சொன்ன.
அதானே பார்த்தேன்.
ஆமா, எங்க வெள்ளச்சாமியை காணோம்? சம்பந்தி
எங்க இருக்க முதலாளி?
என்ன வெள்ளச்சாமி இது, டிரைவர் யூனிஃபார்ம் எல்லாம்?
காலம் பூரா உங்களுக்கு காரை ஓட்டிக்கிட்டு உங்களுக்கு விசுவாசமா இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்ட முதலாளி.
மனிதன் மனிதன்.
போடுங்க.